ஹல்லேலூயா, பிரைஸ் லார்ட். உங்கள் அனைவரையும் இந்த காலை வேளையிலே தேவனுடைய நாமத்திலே வாழ்த்துகிறேன். அனைவருக்கும் இனிய காலை வணக்கங்களை அன்புடன் அப்பா அந்த நிகழ்ச்சி மேலாக தெரிவித்துக் கொள்கிறேன். பாருங்க, நம் தேவன் நம்மகிட்ட பேச விரும்புகிற தேவனா இருக்கிறார். அவர் பேசுகிற தேவன். ஆனா நம்மள நிறைய பேர் அவர் பேச மாட்டேங்கிறாரே, அவர் பேசுறது எனக்கு கேட்க மாட்டேங்குது அப்படி சொல்றோம். ஆனால் அவர் எப்பொழுது நம்மோடு உறவாட துடிக்கிற தேவன். ஆகவேதான் இன்றைக்கு இம்மானுவேலாக நமக்குள்ளே வந்திருக்கிறார். பழைய ஏற்பாட்டிலே பார்த்துங்க, தங்களுடைய ஜனங்களின் மத்தியிலே வாசம் செய்ய விரும்பினதுனாலதான் அங்க ஒரு கூடாரத்தை ஏற்படுத்தி அங்க என்ன பண்றாரு, அவர் அவங்க மத்தியிலே இருக்கிறாரு அந்த பாலைவனத்திலேயே. அப்ப இன்றைக்கு இயேசு கிறிஸ்து மூலமாக நமக்குள்ளேயே வந்து விட்டார், நம் சரீரத்தை விட ஆலயமாக மாற்றி விட்டார் அப்படிங்க பேசாம இருப்பாரு. இப்ப நம்ம செய்ய வேண்டியது என்ன? நம்ம தேவனோட பிள்ளைங்கிற உறவு இருந்தா மட்டும் போதாது, அந்த உறவுல நெருக்கம் இருக்க வேண்டும். நமக்கும் தேவனுக்கும் இடைப்பட்ட அந்த உறவுல என்ன இருக்கணும்? இன்னும் நெருக்கம் இருக்கணும். நெருங்க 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 பாருங்க, அவருடைய சத்தத்தை அழகா கேட்கலாம். இப்ப சில நேரங்கள் பாருங்க, நமக்கு வந்து சிக்னல் கிடைக்கலன்னா எங்க இருக்குன்னு அந்த இடத்த தேடி நம்ம போக வேண்டியிருக்கு. அதே போல தேவன்கிட்ட நம்ம நெருங்கும் பொழுது அங்கதான் இருக்கிறாரு, அங்கதான் பாருங்க அவர் சத்தம் பேசிட்டு தான் இருக்கிறாரு, அவர் நம்மோடு உறவாட துடித்துட்டு தான் இருக்காரு. ஆனா நம்ம எங்கேயோ இருந்துட்டு, நம்ம மாம்சத்துல எங்கேயோ விலகி இருந்துட்டு நம்மகிட்ட வந்து பேச மாட்டேங்கிறார் நம்ம நினைக்கிறோம். அவர் சொல்ற இடத்துல நெருங்கி வா, ஏதோ come close to me child அப்படின்னு சொல்றாரு. நம்ம சில நேரங்கள் எப்படி நினைச்சுக்கிறோம்னா, அவர் பேசினாருன்னா பயங்கரமா இடிமுழக்கம் போல பேசுவாரு, அந்த ஊழியக்காரருக்கு அப்படி பேசினாராம், இந்த விசுவாசிக்கு இப்படி பேசினாராம், ஏன்ட்டு அப்படி பேசலையே. அதனால சில விஷயங்கள் பாருங்க, நம்மளே தப்பு தப்பா ஒருவேளை பேசுனா கூட இல்லை இல்லை ஆண்டவர் பேசல அப்படின்னு நினைச்சுக்கிறோம். அப்படி இல்லை, தேவன் பாருங்க நைன்டி நைன் பர்சன்ட் எப்பயுமே அவருடைய பிள்ளைகளாகிய நம்மகிட்ட, அது இன்னும் அதிகமா அவர் நம்ம கூட நெருக்கமா வந்த பிறகு பாருங்க, அன்பா மெல்லிய குரல்ல மெல்லிய சத்தத்துல தான் பேசுவார். சில நேரங்கள் பாருங்க, நம்ம அப்படியே தேவன் வந்து பயங்கரமா சில விஷயங்கள் செய்வார்னு எதிர்பார்த்தா எதுவுமே தெரியாத மாதிரி இருக்கே அப்படின்னு நினைப்போம். இங்க கூட எலியா அப்படிதான் பாருங்க, ஃபர்ஸ்ட் வந்து வானத்துல இருந்து அக்கினியெல்லாம் இறக்கி பெரிய அளவிற்கு மிராக்கிள் பண்ணிடுறாரு. பண்ணிட்டு அதுக்கடுத்து அந்த யேசபேலினுடைய அந்த மிரட்டலை கேட்டு ஒடிஞ்சு போய் என்ன பண்றாரு, சூரிய செடியின் கீழே இருக்காரு. அதுக்கடுத்து தேவதூதன் வந்து அவரை பலப்படுத்தி இன்னும் ஓடுன்றாரு. அப்பயும் போய் ஒரு கெபிக்குள்ள போய் ஒளிஞ்சுக்கிறாரு. அங்க தேவன் இங்க என்னப்போ உனக்கு வேலை வா அப்படி சொல்லி மலையில போய் நில்லு, பருவத்துக்கு மேல நில்லுன்றாரு. அங்க பாருங்க என்ன நடக்குதுன்னு ஒரு வசனத்தை வாசிக்கிறேன். ஒன்னு ராஜாக்கள் பத்தொன்பது பதினொன்னுல பாருங்க. அப்பொழுது அவர், நீ வெளியே வந்து கர்த்தருக்கு முன்பாக பர்வதத்தில் நில் என்றார். அப்பொழுது இதோ கர்த்தர் கடந்து போனார். கர்த்தருக்கு முன்பாக பர்வதங்களை பிளக்கிறதும் கண்மலைகளை உடைக்கிறதுமான பலத்த பெருங்காற்று உண்டாயிற்று. அந்த நேரத்துல இப்படி ஒரு பலத்த பெருங்காற்று என்ன பண்ணுது? ஆனாலும் அந்த காற்றிலே கர்த்தர் இருக்கவில்லை. பலத்த பெருங்காற்று, அந்த காற்று எப்படிப்பட்டதான், கண்மலை பர்வதங்களையே உடைக்கக்கூடியது.
காற்றுக்கு பின் பூமி எதிர்ச்சி உண்டாயிற்று. அதுக்கடுத்து பெரிய எர்த்குவேக் நடக்குது. பூமி எதிர்ச்சியிலும் கர்த்தர் என்ன பண்ணல, இருக்கல. பூமி எதிர்ச்சிக்கு பின் அக்கினி உண்டாயிற்று, பயங்கரமா அக்கினி. அந்த அக்கினியிலும் கர்த்தர் இருக்கவில்லை. அக்கினிக்கு பின் அமர்ந்த மெல்லிய சத்தம் உண்டாயிற்று. ஹல்லேலூயா. அதை எலியா கேட்டபோது தன் சால்வையினால் தன் முகத்தை மூடிக்கொண்டு வெளியே வந்து கெபியின் வாசலில் நின்றான். அப்பொழுது இதோ எலியாவே, இங்கே உனக்கு என்ன காரியம் என்கிற சத்தம் அவனுக்கு உண்டாயிற்று. அதுக்கடுத்து நிறைய பேசுறார். போய் ராஜாக்கள் அபிஷேகம் பண்ணி உன் வேலையை இப்படி பாருப்பா அப்படின்னு நிறைய விஷயங்கள் சொல்றாரு. பாருங்க, இது எதுக்கு சொல்ல வரேன் அப்படின்னா, இப்படியாக பாருங்க, எலியா என்ன நினைச்சிட்டு இருக்காரு, முத வானத்துல இருந்து பயங்கரமா அக்னி இறக்குனாரா, அந்த மாதிரி இப்ப ஏதாவது செய்வார் யேசபேலினுடைய இந்த மிரட்டலை கேட்டு நம்ம பேசாம ஒளிஞ்சுக்கிறோம் அப்படின்னு. அப்படி இல்லை எலியா, நான் எந்த நேரத்துல எப்படி செய்யணுமோ அப்படி செய்வேன். ஆனா நான் இப்பொழுது உன்னுடைய அந்த இருதயத்துக்குள்ள மெல்லிய குரல்ல உன்னோட அன்பான மகனே, எனக்கு பிரியமானவனே, அவன் கூட தான் இருக்கிறேன்னு பேசுகிற சத்தத்தை நீ கேளு, அப்படிப்பட்ட தேவனும் தான் நானும் கூட அப்படின்னு சொல்லி புரிய வைக்கிறாரு பாருங்க. அப்ப இன்னைக்கும் கூட உங்க கூட மெல்லிய குரல்ல அந்த இருதயத்துல அவர் பேசிக்கிட்டு தான் இருக்காரு, அதை கேளுங்க. அவர் பேசுகிற தெய்வம், அவர் சத்தத்தை கேட்டு செயல்படுங்க. உங்க வாழ்க்கையிலும் எல்லாத்துலயும் வெற்றி உண்டாகும். ஜெபிக்கலாம். நன்றி தகப்பனே. அப்பா, நீர் எப்பொழுதும் ஆண்டவரே எங்களோடு பேச துடிக்கிற தேவனா இருக்கிறீரே. இதை கேட்ட ஒவ்வொருவரும் இன்றைக்கு இருதயத்தை திறந்து கொடுக்கட்டும். உம்முடைய வார்த்தையை ஆண்டவரே கவனித்து அப்பா ஆவியில நிரம்பி செபித்து உம்முடைய ஆண்டவரே அந்த சத்தத்தை கேட்டு நடந்து, ஓ நீர் பேசுகிற அந்த அன்பான வார்த்தைகளை கேட்டு ஆண்டவரே சமாதானம் பெற்று வாழட்டும் அப்பா. இயேசு நாமத்தினாலே இப்பொழுது அவர்களுக்கு அப்படி ஒரு காரியம் நடக்கட்டும் அப்பா. ஆமென், ஆமென், ஆமென். நீங்கள் ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள்.